ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் kanchamalai காலங்கிநாதர் சித்தர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பட் siddhar kovil வீடியோ ஆல்ரெடி என்னோடய சேனலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் மலையில் இருக்கக்கூடிய 18 சித்தர்களில் போய் பார்க்க தரிசனம் செய்ய போகிறோம். அதோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்தது. பட் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மேலே முடிஞ்ச வரைக்கும் மலையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு நம்ம டைம் அடித்தா கீழே வந்து நம்ம சித்தர் தரிசனம் முடிச்சுக்கலாம். கஞ்சமலைனாவே மூலிகைகளுக்கு தான் ரொம்ப புகழ்பெற்றது. அத்தனை மூலிகைகள் இந்த மலை மேலே இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமூலர், அவரோட சீடரான காலங்கிநாதர் இவங்கெல்லாம் தான் கண்டுபிடிச்சி அவர் சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்து ஒரு குச்சி எடுத்து அந்த சாப்பாடை கிளறி விட்டு அதை சாப்பிட்டு இளமையாகி அதெல்லாம் கதையெல்லாம் பயங்கரமான வரலாறு. ஓகே, அது அந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை டைம் கிடச்சுன்னா நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். காலங்கிநாதர் சித்தரோட வரலாறு எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை கூட போய் பார்த்துக்கலாம். இங்கே தீர்த்த கிணறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 9 கிணறு இருக்குது. அதில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குளிக்கலாம். உங்களோட தோல் வியாதி சம்மந்தப்பட்டது எல்லாமே குணமாயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலேருந்து வர தண்ணீர் பார்த்தீங்கன்னா அத்தனை மருத்துவ குணங்கள் கொண்டது. நிறைய மக்கள் இங்கே வந்தெல்லாம் இங்கே மொட்டை அடித்து குளிச்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ லாஸ்ட் டைமே பார்த்துருக்கேன். பட் அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் அப்படியே சும்மா அப்படியே கிளிப்பிங்கில் காமிச்சிட்டு நம்ம மலையேற்றம் செய்வோம். ஏன்னா டைம் பத்தாது நம்ம மலை மேலே போயிட்டு திரும்ப கீழே வரத்துக்கு. இந்த kanchamalai payanam பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்னு சொல்லி நண்பர் கேசவன் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பல முறை இங்கே போயிருக்காரு.
1946.
இந்த இடம் வந்து மக்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருப்பாங்க. தண்ணீர்னால் அந்த நாகசர்ப்பம், விநாயகர் சன்னதி எல்லாமே இருக்கும். தீர்த்த கிணறுலேருந்து இங்கே வந்து வேண்டுதலுக்காக இங்கே தண்ணீரை ஊற்றுவாங்க. வழிபட்டுட்டு நம்ம தொடர்ந்து அப்படி பயணிப்போம். இங்கே தான் ஊற்று கிணறு நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இடதுபுறத்தில். அங்கே அதுக்கு ஆப்போசிட்லேயே கிணறு எல்லாமே இருக்குது. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஷாம்பெல்லாம் நிறைய போட்டு குளிக்கிறாங்க. பட் ஷாம்பு சோப்பெல்லாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதுவே மூலிகை தண்ணீர். இதில் போய் நாம் இன்னும் அந்த கெமிக்கல்லாம் இன்னும் கலந்தோம் அப்படின்னா அந்த மூலிகைக்கு உண்டான மருத்துவ குணமே போயிடும். அப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, திரும்ப நானும் அதான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஷாம்பு சோப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க.
சித்தாசிரமம். ஆ ஆ ஆ சித்தாசிரமம். இதுதான் ஓடை.
இங்கே ஒரு ஊற்று கிணறு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த ஆங்கிள் சொல்லுவாங்க, அதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் வரும்பொழுது எல்லாமே இல்லை, பக்கெட்டில் டேரெக்டாக கைத்தை விட்டு தண்ணி சேர்ந்துற மாதிரி தான் இருந்தது. பட் இப்போ எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. பட் நல்லா டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க, பரவாயில்ல, சூப்பராக தான் இருக்குது. மேலே போனால் தெரியும் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஏய் கனக, கனகனை கூப்பிட்டா திரும்பி பார்க்கணும். ஆ அப்படின்னா
இதுக்கப்புறம் எதுல போறது?
இதில் தான் போ, இதுலேயே போ, இதில் கூட போகலாம்.
அத்திப்பழம் மரம் இதெல்லாம்
குரங்கு பார்.
எல்லாமே அத்திப்பழம் மரம் தான்.
இது பெருசா சின்னதா? ஏப்பா நான் இங்க வரேன்ப்பா, இந்த எடுங்கப்பா.
இப்போ நீங்கள் வர எடுக்கணுமா?
ஹாய். உடனே அங்க போயிட்டு அவங்க வராங்க.
பாபா இங்க ஒரு கோலம் இருக்குது பாரு.
இங்க 2 இருக்குது.
ஆமாம்.
அங்க 4, இங்க 2, 6.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கடைசி 2 கிணறு, ஊற்று கிணறு. இந்த விநாயகர் சன்னதி. இங்கே அப்படி தரிசனம் முடிச்சுன்னா அப்படி தொடர்ந்து மேலே பயணிப்போம்.
இதுதான் வழி. ஆ
கோயிலுக்கு பின்னாடியே.
ஆமாம், கோவில் பின்னாடியே, விநாயகர் கோயிலுக்கு பின்னாடியே ஒரு 500 ஒரு 400-500 மீட்டர் நடந்து வருங்களா ஜிங்க? அங்கேருந்து
ம் 400 500 வராது, 300 மீட்டர்.
300 மீட்டர் வருமா?
வண்டி இங்கே இருந்து
அதுக்கப்புறம் அங்கேருந்து வரணும். குரங்குகள் தான் இங்கே, ஊருப்பட்ட குரங்குகள் சரணாலயமே இங்கே இருக்குப்பா.
இதெல்லாம் நர்சரி.
நர்சரியா?
அந்த இதுதான் மெயின் கேட்டு.
பல வகை மரத்தோட்டம் உள்ளே போட்டிருக்கான் பாரு போர்டு.
அந்தாண்ட மூலிகை தோட்டம்.
எல்லாமே மூலிகை தான், மூலிகை தோட்டம் தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
ஃபுல்லாக மூலிகை தோட்டம் தான். இல்லை, மலையே மூலிகை தான்.
ம்
தனியாக இவங்க வச்சு, அதாவது செடியெல்லாம் நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம்.
பாரு,
ஒரு செடி 5 ரூபா 6 ரூபா, ஒரு 1000 செடி 2000 செடி ஆர்டர் கொடுத்தோம்னா நம்ம வாங்கிக்கலாம்.
கஞ்சமலைனாவே மூலிகை தானே
என்ன செடி வேணாலும் வாங்கிக்கலாம். நெல்லிக்காய் எது வேணாலும் மூலிகை செடி.
ஜி. மணி என்ன? கரெக்டாக 9:30 ஜி, 9:30.
மேலே போயிட்டு வரணுமா?
ஆமாம், ஒரு 3 மணி நேரம் ஆகுங்களா?
ம் ஓகே.
ஆ 9:30.
என்ன ஏற ஆரம்பிச்சீங்க?
நான் நேற்று நைட்டு ஏறினேன்.
நைட்டுங்களா?
அமாவாசை நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஈவினிங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சாம்மா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீ சாயந்தரம் வரைக்கும் தான்.
ஆமாம், 5 மணி வரைக்கும்.
அமாவாசை பௌர்ணமி பொறுத்த வரைக்கும் நைட் எப்போ வருதுன்னு தான் பார்க்கணும்.
ஆ அதான் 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 அதான்
பகல் கணக்கு இல்லை. அமாவாசை விட பௌர்ணமி நைட்டு தான் பார்ப்பாங்க மெயின்.
ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஆகிற டைமு.
அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே நைட்டு தான் பார்ப்பாங்க. எந்த நைட்டு வருதோ அதுதான் அமாவாசை. அதே மாதிரி எந்த நைட்டு பௌர்ணமி வருதோ அதுதான் பௌர்ணமி.
இப்படியே தான் இருக்கும்.
போட்டுனாலும் கம்மியாக இருக்குது. நேற்று லைட் இருந்தால் போட்டால் வந்து போயிடும்.
ஏன் ஜீஸ் இப்படியே சரளிக்கல் தான்.
இதெல்லாம் பரவாயில்ல,
இல்லை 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 சொல்கிறேன் நான்.
படி வருமா இப்படியே தான் இருக்குமா? படி வருமா இப்படியே தான் இருக்குமா?
படியெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
100-200 மீட்டருக்கு படி வரும், அவ்வளோதான். மொத்தமாக 200 மீட்டருக்கு தான் படி.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக கொண்டு வந்துக்குங்க. இங்கே தண்ணீர் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது அப்படின்ட்டு இருக்காங்க. பட் மழைக்காலங்களில் பரவாயில்ல, ஏதாவது செடியில் கூட ஊற்றிட்டு இருக்கும், பாறையில் சுனை மாதிரி ஊற்றிருக்கும், பிடிச்சிக்கலாம். பட் வெய்ய காலத்துலலாம் கண்டிப்பாக தண்ணீர் வேணும். ப்ளஸ் அது இல்லாமல் எனர்ஜிக்கு உண்டான திங்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. மிட்டாய், அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போயிருங்க.
ஆ ஆ
இப்படியா ஃப்ரெண்ட்ஸ், kanchamalai payanam trekking ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
9:30 மணிக்கு இப்போ தான் மலை ஏறத்துக்கே ஆரம்பிச்சிருக்கோம். போர்டு போட்டிருக்கு பாருங்க. பிளாஸ்டிக்கெல்லாம் போகக்கூடாது. சேர்வராயன் தெற்கு வனச்சரகம். சேர்வராயன் மலையோட தாட்டம் இருக்கு.
ம் வனப்பகுதி குளிச்செல்லாம் அனுமதி இல்லைன்னு போட்டு வச்சிருக்கானுங்க. ஆமாம், கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாம் லாக் பண்ணிடுவாங்க. இப்போ ஏன் ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
இது வேலை நடந்துட்டுருக்குண்ணா.
ஆமாம்,
டவர்லாம் மேலே போட்டுட்ருக்காங்களா.
அந்த பக்கம் ஒரு ரோடு போகுது இல்லைங்க, அது எங்கே போகுது? நேரம் எப்படி போகுது? இல்லை, அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது.
உண்மையாலுமே கணக்கு kanchamalai
மலை சுற்றி ஆக்கிரமிப்பு இருக்கான்னு பார்க்குறதுக்கு எனக்கு ரேஞ்சர்ஸ் தெரிஞ்சது.
பயங்கரமான இது. இப்போ சரளி மண்ணு தான். அதுவும் மழை பெய்யறப்பெல்லாம் போனால் எப்படி அரிச்சிட்டு போகுது தண்ணியெல்லாம்.
இப்போதைக்கு யார் வேணாலும் போக வரலாம். 2 வருஷத்துக்கு 3 வருஷத்தில் செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க.
என்ன இன்னொரு தடம் போகுது? மொத்தம் 4 தடம் போகுது.
செக் போஸ்டெல்லாம் வச்சு
ஜி என்ன 4 தடம் இருக்கு?
எப்படி வேணாலும் போகலாம். இப்படி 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 இதில் இதில் இல்லை ரைட்டு இப்படி வேணாலும் போகலாம்.
இதுங்களா? இதுதான் இது.
எல்லாம் ஒரே இடத்துல தான் ஜாயின் ஆகும்.
இந்த ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க அந்த இடம். இங்கே ஒரு தடம் போகுது, இதில் ஒரு தடம் போகுது.
இங்கே ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கும். பழங்காலத்து கோயில், ரொம்ப பழங்காலத்து கோயில். கல்வெட்டு இருக்கும், காட்டுறேன். எல்லாம் பூச்சேரி இருப்பாங்க. இடையில வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 6 பேர் kanchamalai trekking பயணம் போயிட்டுருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 9:30. காலையில் நேரமாக வரலான்னு பார்த்தோம், பட் வர முடியல. அப்படியே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகுமாமா. மேலே இருக்க சிவன் தலத்துக்கு போக முடியுமான்னு தெரியல. பட் ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் இல்லை அப்படின்னா சித்தர், கன்னிமார், பெருமாள் தரிசனம் செஞ்சுட்டு கீழே வந்துடுவோம். வந்துட்டு கரடி சித்தர் இடம் ஒன்று இருக்குது, அவர் வாழ்ந்த இடம் ஒன்று இருக்குது. முடிஞ்சால் அதையும் போய் பார்க்கலாம். பட் டைம் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் முறை வந்து ஒரு vlog போட்டுக்குவோம்.
குப்பை தொட்டியில் வச்சுருக்காங்க அங்கங்கே. இது ஒரு கிணறுங்களா? ஆமாம், அது ஒரு கோவில். நடுகள் மாதிரியா
ஆமாம், நடுகல் மாதிரி. நடுக்கல்லே தான்.
எடுக்கலாம்ல
பார்த்தாலே தெரியும் பாரு.
என்ன பண்ணாலும் இங்கே வந்து ஒரு நேரத்து போது.
ஐயா? குரங்கு குத்துற மாதிரி இருக்குங்களா ஐயா?
இல்லை இல்லை, அது சாமி பாட்டுப்ப சாமி, அந்தாண்ட இருக்கிறது நரி.
ஓ, நரிங்களா அது?
ஆ
ஓ, பாட்டப்ப சாமி வந்து நரியை வந்து குத்துறாரு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு.
நீ என்ன ஊர்?
ஏன்னா பவானி குமாரபாளையங்க.
ஆ.
நல்லா இருக்குது இது. கவர் பண்ணிட்டு வந்து பழமையானது, ரொம்ப பழமையானது வரலாறு விக்கிபீடியாவில் இருக்கும்.
ரொம்ப பழமையான இது. அதான் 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 பாட்டப்பன் கோயில் நரியை வந்து கொல்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. நடுகள். நடுகள் நடுகள் ரொம்ப பழமையான நடுகள் அது.
நடுகல் தான். அதை கோயிலாக மாற்றிட்டாங்க அப்படியே.
சரி, வண்டியெல்லாம் போகுமா?
இல்லை இல்லை, போகிறோம்.
இவன் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்குமா?
இல்லை இல்லை, போகலாம். ஞாபகம் எப்படி வேணாலும் போகலாம். மூணு வழியில் எல்லாம் ஒரே இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகுது. எப்படி போங்க?
சவுண்டு வருது பாரு, இதில் போகுது.
இதில் இதில் போங்க.
இதில் இந்த வனப்பகுதி செல்ல அனுமதி இல்லை, மீறினால் கடுமையான நடவடிக்கப்படும்.
இதில் இதில் இதில்
1889. 3 வழி இருக்குது. நாம் இப்போ கடைசி லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு வழியில் போகிறோம். ஏன் kanchamalai kalankinatgar siddhar. இந்த மலையில் இல்லாத மூலிகையே இல்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட வரலாற்று குறிப்புகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலிகையாக தான் இருக்கும். இதெல்லாம் அரப்புச்செடி. பட் இருந்தாலும் ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. இன்னும் மேலே போக போக தடமே ரொம்ப செமையாக வளைஞ்சு வளைஞ்சு.
அப்படியே வண்டியில வந்திருக்கலாமா?
இல்லை தடம் இல்லைண்ணா, குரங்கு இருக்குங்கண்ணா. இந்த சரளி மண்ணில் போய் எப்படி போகிறது? டயர்லாம் வீணாக போயிடும்.
இந்த மலை அடிவாரம் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன்.
அதான் அப்படியே சொன்னார்.
ரெண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே அப்புறம் ஏறிக்குவாங்க.
ஜி டயர்லாம் ஒன்றுத்துக்குமே ஆகாதாங்க பாருங்கதா. போட்டுருங்க, உடச்சிருங்க, வேலை முடிஞ்சுச்சு.
அதெல்லாம் முடியாது. என்ன பண்ண?
திரி, இதை திரியாக போட்டுக்குவாங்களா?
ம், விளக்கு திரியா போடுவாங்க.
அது திரி மாதிரி மாறிடுமா இல்லை?
ம், மரமாவது.
ஓ, அந்த மரமா அதாயா? அதான் வருது, நெல்லிக்காய் மாதிரி தெரியுது.
நம்ம எந்த மலைக்கு போகிறோம்?
அதான் அந்த மலைக்கு முன்னாடி தெரியுது பாருங்க. முன்னாடி தெரிகிற மலைக்கு போகிறேங்கண்ணா, சைடில் தெரிகிற மலைக்கெல்லாம் நான் போகலை. அப்படி ஈஸியாக நினச்சிடாதீங்க. சித்தர் வந்து உங்களுக்கு உடனே அருள் கொடுத்துருவாரா? இன்னும் ஆஞ்சநேயர் சன்னதிக்கே வரல. முன்னாடி அங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால தான் இவ்வளோ பச்சை பசையன்னு பசுமையாக இருக்குது. இல்லைன்னா ஃபுல்லாக ட்ரையாக தான் இருந்திருக்கும். ஏன் லெஃப்டா ரைட்டா?
எப்படி வேணாலும் போகலாம்.
இதில் வேணால் போகலாம்.
ஐயப்பண்ணா வேட்டி வேற தடுக்குதுண்ணா, மாத்திக்குங்கண்ணா. ஏப்பா மலையோட ஒரு செல்ஃபி எடுத்து கொடுப்பா.
ஆ, மரங்கள் விடும் மூச்சுக்காற்றில் தான் நீ வாழ்கிறாய். இப்போதைய தலைமுறையினராகிய நீங்கள் மரங்களை அழிப்பது உங்களின் பிள்ளைகளின் வாழ்நாளை அழிப்பதற்கு சமமாகும். ஓகே, கரெக்டு தான், உண்மை.
வாசவன், அந்த பக்கம்லாம் போக முடியாதா? அந்த பக்கம் ஒன்றும் இல்லையா? எப்படி அப்படியே போகணுமா? அப்படியே போகணுமா?
ஜி, நடுவில் நான் வெள்ளையாக ஒன்று தெரிஞ்சிட்டு இருக்குது, என்னது?
பாறையா?
ஆ, அங்கே தான் போகணுமா?
சரி இங்க வா, ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து கொடு மலையோட.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
வருவான் வந்து சும்மா அப்படியே கரெக்டாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
இது வரைக்கும் வண்டியில் வராங்க.
ம்
இந்த இடத்தையே சொன்னீங்க ஏன் கேசம்?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அமுத்து பைப்பெல்லாம் இருக்குது, தண்ணி எல்லாம் வந்துட்டுருக்கு.
ஏய்
பட்டு ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தேன் பூச்சி பாருங்கள், பெரிய பெரிய தேன் பூச்சி இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் தண்ணி
கொஞ்சம் இப்போ கேர்ஃபுல்லாகவே வாங்க. ஓலை குடிசை ஒன்று இருக்குது, இதில் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
பார்க்கணுங்க.
வழி அந்த பக்கம்.
ம்,
தீபனா என்ன உட்கார்றீங்களா போறீங்களா?
இங்கே மலை அடிவாரத்துலேயே ஒரு ஓலை குடிசையில் சிவனும் நந்தியும் வச்சுருக்காங்க. பட் அற்புதமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த சிவனுக்கு பேர் எங்களுக்கு தெரியல, பட் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பட் இந்த கஞ்சமலையில் மலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்துலேயே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக ஓலை குடிசையில் இருக்கிறது ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது.
தெரிஞ்சு ஓடும்.
கனகு தண்ணி பிடிச்சிட்டிங்க தேன் பூச்சி நடுவுலையே. ஆ, கனகுனா தைரியசாலி தானே. எவ்வளோ தேன் பூச்சி பாரு, எல்லாம் கடிச்சுதானே என்ன வருது.
அடிச்சதுன்னா
என்ன மொபைல் வாங்கியிருக்காரு?
அவர் வந்து அது என்னண்ணா மொபைலு?
என்னது ஐகானா? IQ IQ. ஏய் இங்க நின்னு ஒரு போட்டோ. சிவா
எங்கே நிற்கிற?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போர்டு போட்டிருக்கு பாருங்கள். மலைப்பாதை பயண தூரம் 4.5 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி இந்த போர்டில் போட்டிருக்கு பாருங்கள். 4.5 கிலோமீட்டர் நம்ம மேலே போகணும்.
ஏப்பா வசந்த் வாப்பா. ஏய் ஏதோ தெரியுதா? அவருதான் டயர் நீ கழட்டி தோல்ல போட்டுருப்பாங்கன்னா எனக்கு
ஏய், செப்பல் போடாமலாம் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, நடக்க முடியவே முடியாது.
ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
இதெல்லாம் கம்மி, இன்னும் மேலே இருக்குது.
அதான் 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 ஜியா ஆஞ்சநேயர் சன்னதி வந்துட்டோமா? அப்புறம் மேலேருந்து ஒருத்தர் இறங்கி வந்துட்டுருக்கார்.
ஆஞ்சநேயரா?
ஆமாம்.
போகலாம். மெடிடேஷன் பண்ணுறதுக்கு அதிகமாக
அமைதியாக வந்து உட்காந்துட்டோம்னா தியானம் பண்ணிட்டு ஒரு 2 2 ஹவர்ஸ்.